சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க தமிழ்நாடு அரசு ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கு வரும் வாகனங்களால் ஜிஎஸ்டி சாலையில் சந்திக்கும் கடுமையான நெரிசலுக்கு தீர்வு காணும் முயற்சி இது. வார இறுதி நாட்கள் மற்றும் பண்டிகை காலங்களில் ஒரு நாளைக்கு சுமார் 1 லட்சம் வாகனங்கள் பயணிக்கும் ஜிஎஸ்டி சாலையில் ஏற்படும் நெரிசலை திசை திருப்பவே இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கம். இதற்காக தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு நிறுவனம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மாமல்லபுரம் முதல் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள மதுராந்தகம் வரை 32 கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய இணைப்புச் சாலை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய சாலை 4 அல்லது 6 வழித்தடங்களை கொண்ட போக்குவரத்து கட்டுப்படுத்தப்பட்ட நெடுஞ்சாலையாக அமையும். இந்த திட்டத்திற்காக தற்போது 3 வெவ்வேறு வழித்தடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் முதலாவதாக தற்போதைய சாலையை அகலப்படுத்துவது. மாமல்லபுரம் முதல் மதுராந்தகம் அருகில் உள்ள கக்கிலாப்பேட்டை வரை செல்லும் தற்போதுள்ள 10 மீட்டர் சாலையை அகலப்படுத்துவது முதல் தெரிவு. இதில் செலவு குறைவாக இருந்தாலும் மக்கள் அடர்த்தியான பகுதிகள் வழியாக செல்வதால் அதிக வீடுகளை இடிக்க நேரிடும். அடுத்ததாக பூஞ்சேரிக்கு வடக்கே முற்றிலும் புதிதாக ஒரு பசுமை வழித்தடத்தை அமைப்பது இரண்டாவது தெரிவு. மூன்றாவதாக பூஞ்சேரிக்கு தெற்கே புதிய பாதை அமைப்பது மூன்றாவது தெரிவு. இது எதிர்காலத்தில் வர இருக்கும் சென்னை புறநகர் சுற்றுவட்ட சாலையுடன் சென்னை பெரிஃபரல் ரிங் ரோடு இணைக்கும் வகையிலும் பரிசீலிக்கப்படுகிறது. நிலம் கையகப்படுத்துதல், சமூக பாதிப்புகள், சுற்றுச்சூழல் கவலைகள் மற்றும் ஒட்டுமொத்த செலவு ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இறுதி வழித்தடம் முடிவு செய்யப்படும். பெருமளவில் வீடுகளை இடிப்பதற்கான எதிர்ப்புகளை தவிர்க்க அரசு அதிக செலவானாலும் புதிய பசுமை வழித்தடத்தை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக அதிகாரிகள் வட்டாரம் தெரிவித்துள்ளது. நிர்வாக அனுமதி கிடைத்தவுடன் நிலம் கையகப்படுத்தும் பணி தொடங்கும்.